சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த அஸ்வத் சரியாத்தி அவர்கள். வணக்கம் சார். துப்புரவு பணியாளர்களினுடைய போராட்டம் கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு மேலாக நடந்து வந்தது. இப்போ ஹைகோர்ட்ல இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில இரவோட இரவாக வந்து அவங்களெல்லாம் கைது செஞ்சு மண்டபத்துல அடைச்சாங்க. இந்த சம்பவம் வந்து பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. ஏன் போலீசார்கள் வந்து ஒரு சாமானிய மக்கள்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க? ஹைகோர்ட் உத்தரவு வந்தா அந்த மாதிரி நடந்துக்கிடுமா? அவங்க போகல மறுத்தாங்க அப்படின்னா அப்போ அதுல வேற நடவடிக்கை தானே எடுத்திருக்கோம். எதுக்காக வலுக்கட்டாயமா பண்றாங்க? இப்படி பல கேள்விகள் இருக்கு. காவல்துறை செஞ்சது தவறா இல்ல சரியா சார்? ஏன்னா அவங்களுக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படின்றப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, கடந்த 13 நாளாக அந்த போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ 13 நாளாக தமிழ்நாடு அரசு, திமுக அரசு வந்து அவர்களை போய் சந்திக்கல. இப்போ இதற்கு முன்னாடி வந்து அமைச்சர் சேகர் பாபு அந்த தொகுதி அமைச்சர்னு சொல்கிறாங்க, தொகுதியின் பொறுப்பாளர்னு சொல்கிறாங்க. அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்த விதமும் அதில் பத்திரிகையாளர்களுக்கு அவர் பேசிய விதமும் வந்து முறையற்ற ஒரு இடத்துல வந்து அதெல்லாம் வந்து முதல்வர் சொல்லலை. 2021 தேர்தல் வாக்குறுதியில் முதல்வர் சொல்லியிருக்கிறார். அதற்கு அப்புறமும் கூட தூய்மை பணியாளர்களோட வேலை பாதுகாப்பை பற்றி முதல்வர் பேசியிருக்கிறார். அப்போ அதையும் மீறி வந்து அமைச்சர் சேகர் பாபு அங்கே பேசுகிறார். அப்போ 13 நாளாக நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ வந்து மாநகராட்சி மேயர் வந்து, சென்னையோட மேயர் வந்து பிரியா அவர்களும் கூட பத்திரிகையாளர்களை சந்திக்கிற விதமும் கூட மோசமாக இருக்கு. இன்னமும் அங்கே தூய்மை பணியாளர்களை போய் சந்திக்கல 13 நாளாக. இப்போ 13வது நாளுக்கு அப்புறம் வந்து கோர்ட்டுக்கு இவங்க திமுக தான் போகிறாங்க, தமிழ்நாடு அரசு போகுது. போனதற்கு பின்பு காவல்துறை வந்து இரவோடு இரவாக நைட்டு ஒரு 1 மணி 2 மணிக்கு வந்து போய் தூக்கிட்டு வராங்க. அதாவது என்ன லத்தி சார்ஜ் இல்லை மேன் ஹேண்ட்லிங் தான் பண்ணி தான் எடுத்துருக்குறாங்க. அதில் அட்வொகேட் மோகன், அதுக்கப்புறம் அட்வொகேட் வந்து நிலவுமொழி, அட்வொகேட் வளர்மதி, இந்த மாதிரியான செயல்பாட்டாளர்கள், இன்னும் கூட சமூக செயல்பாட்டாளர்கள், உழைப்போர் உரிமை இயக்கத்தைச் சேர்ந்த பாரதி, மற்ற தோழர்களையும் கூட மேன் ஹேண்ட்லிங் தான் பண்ணியிருக்கிறாங்க, தாக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. பல பெண் தோழர்களை நம் பல காணொலிகள் வந்துகிட்டே இருக்கு. பல பெண் தோழர்களையும் கூட பொதுமக்களையும் கூட அடிக்கிறாங்க. இதில் அப்போ கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம், ஒரு காவலாளி அஜித்குமாரை வந்து போலீஸ் வந்து லாக்அப் கஸ்டோடியல் டெத்து தான் கொண்டு போயிருக்கிறாங்க. லாக்அப் மரணம் நடந்திருக்கு. அதை நம்ம எல்லாத்தையும் அந்த செய்திகள் எல்லாத்தையும் பார்க்குறோம். அதற்கு வந்து சாரின்னு சொல்றார் முதல்வர். அதற்கு பின்பு ஒரு மாதம் கழித்து இது நடக்குது. ஒரு மாதத்துக்குள்ளால தான் இருக்கும், ஒரு மாதமோ இல்லை ஒரு 2-3 வாரம் தான் இருக்கும் அஜித்குமார் அந்த கொல்லப்பட்டு. அதுல இருந்து பார்க்கும்போது காவல்துறை வந்து எந்த நிலையில இருக்கு. அப்ப 13 நாளாக ஏன் அவர்களை போய் சந்திக்கல? தூய்மை பணியாளர்களை போய் ஏன் அரசு சார்பாக பொறுப்புணர்ந்து சந்திக்கல? அப்ப அது நமக்கு முன்னாடி கேள்வி. அவர்கள் கேட்கறது பணி பாதுகாப்பு, அப்போ ஊதிய உயர்வு. அப்ப நீங்க இப்போ 13வது நாள் காவல்துறை எல்லாம் லத்தி சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் அடிச்சு மேன் ஹேண்ட்லிங் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கு பிறகு கையை உடைக்கிறாங்க. முத்துச்செல்வன்ற இன்னொரு தோழர் மீது எங்க இருந்தாருன்னு தெரியல, நைட்டு வரைக்கும் என்னன்னு தெரியல. நம்பர், அதாவது அவர்களோட பேர் குறிப்பிடாத பேட்ஜ் இல்லாத காவல்துறை அதிகாரிகள் பெண்கள் மீது கை வச்சிருக்கிறாங்க.
அப்ப அந்த வண்டி நேற்று காணொலியில பாக்குறோம், காவல்துறை வாகனத்துல நம்பர் பிளேட் இல்லை. நம்பர் பிளேட் இல்லாத காவல்துறை வாகனம் எதற்கு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் வருது, எதுக்கு போகுது, ஹாஸ்பிட்டல்ஸ் போகுது, எதுக்கு போகுது?
என்னென்ன குற்றச்சாட்டுகள் வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் மேல வைக்கப்பட்டது சார்? இந்த போராட்டம்னால எதுக்காக இவங்களை அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாங்க? என்ன குற்றச்சாட்டுகள் அடிப்படையில கோர்ட்ல வந்து இந்த மாதிரியான ஒரு உத்தரவு வந்தது? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்ப ராஜரத்னம் ஸ்டேடியத்துல நீங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பேரணியை வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்துல உள்ள அந்த ரோட்ல நீங்க வேணா வச்சுக்கோங்க, அப்படிதான். அப்ப அது ஒரு அடையாள போராட்டமாக. அப்ப தமிழ்நாடு முழுக்க இப்ப சென்னையில நடக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் எங்க நடக்கும்னா, முன்னாடி வள்ளுவர் கோட்டத்துல நடக்கும், இல்ல சமீபமா ஒரு 2 வருஷமா ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட கொடுக்குறாங்க. அது ஆள் அரவமற்ற ஒரு இடத்துல வந்து போராட்டங்களுக்கான அனுமதி அங்கேதான் கொடுக்கப்படுது. போராட்டங்களுக்கான அனுமதியே கூட எங்கே கிடைக்க போகுதுன்னா யாருக்கும் தெரியக்கூடாது. அப்ப அந்த இடத்துல சென்னை ரிப்பன் பில்டிங் கிட்ட தான் இருக்கு, சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கிட்ட தான் நடக்குது. அப்ப அங்கே வந்து பக்கத்துல ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு, எல்லாம் இருக்கு. இது வரைக்கும் அந்த 13 நாளா எந்த ஆம்புலன்ஸ்க்கு எந்த தொந்தரவு இல்லை, பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவு இல்லை. அவர்கள் பிளாட்ஃபார்ம் ஓரமாக தான் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அது கவன ஈர்ப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ 13 நாளாக இந்த அரசு இன்னைக்கு நேற்று ஒரு 6 திட்டங்கள், காலையில ஒரு சாப்பாடு கொடுப்போம், அதுக்கப்புறம் வந்து 5 லட்ச ரூபா காப்பீட்டை 10 லட்ச ரூபாய் மாத்துவோம், இப்போ இந்த மாதிரி சொல்றாங்க.
10 லட்சம்.
அப்ப இதை ஏன் ரெண்டாவது நாளோ முதல் நாளோ அவர்களால சொல்ல முடியல? அப்ப இதற்கு முன்னாடி என்ன கேள்வி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி PFESI எல்லாம் இல்லையா,
மருத்துவ உதவிகளும்
மருத்துவ உதவிகள்லாம் எதுவும் இல்லையா? அப்ப புதுசா இதெல்லாம் சொல்றீங்களா? இப்ப காலை உணவு திட்டம் திருப்பி யாருக்கு அவுட் சோர்சிங் கொடுக்க போறீங்க? இப்ப பணியே வந்து அரசு வந்து இப்ப சென்னையோட 5, 6வது மண்டலத்துலதான் இருக்கு. மிச்சம் எல்லா மண்டலங்களும் பிரைவேடைசேஷன் ஆயிடுச்சு. தனியார் மையத்திற்குள்ளாலதான் மிச்சம் 20 மண்டலங்களுக்கு மேல இருக்கு. இப்ப 5வது 6வது மண்டலத்தை சேர்ந்த இந்த தொழிலாளர்கள் தான் போராட்டம் செய்யறாங்க. இப்ப அவர்கள் இவங்க முதல்வர் சொன்ன வாக்குறுதியின்படி தான் அவங்க கேட்கறாங்க. பணி பாதுகாப்பு வேணும், ஊதிய உயர்வு வேணும், சலுகைகள் வேணும். அப்ப அந்த சலுகைகள் எல்லாம் உரிமை, அது சலுகைகள் கிடையாது, உரிமைகள். இப்ப அதெல்லாம் இயல்பாக தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி, அரசு நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி, PFESIன்றது அடிப்படை உரிமை. அப்ப வந்து மருத்துவத்திற்கான இப்ப அதை நான் 10 லட்ச ரூபா உயர்த்திட்டேன். அப்ப இன்னைக்கு காலையில ஒரு பேரணி, இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சேகர் பாபு அமைச்சர் பிரியா, மேயர் பிரியாவும் சேர்ந்து அவங்க அவர்கள் தலைமையில ஒரு பேரணி நடத்துறாங்க.
பேரணி அங்க இல்ல அதுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அங்க துப்புரவு பணியாளர்களும் அந்த பேரணியில கலந்து நன்றி தெரிவிக்கிறாங்களே, அவங்க எல்லாம் யாரு?
அப்ப அந்த பேரணி எதுக்கு இந்த டிராமா?
அந்த மாதிரி பல கேள்விகள் வருது.
இல்ல, இப்ப அவங்க எல்லாம் தனியார் துப்புரவு தொழிலாளர்கள் தான். இப்ப 20 வருடமா இப்ப ராம்கி நிறுவனத்தை பற்றி நேற்றிலிருந்து திமுக ஊடகங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ராம்கி நிறுவனம் இப்ப 2006 2007 ராம்கி நிறுவனத்தோட சென்னை கோயம்பேடு இதுல வந்து அவர்கள் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ராம்கி நிறுவனம் வந்து ஏதோ புதுசா மகாராஷ்டிரால போட்டிருந்தாங்க, இது போட்டிருந்தாங்கன்னு நேற்று திமுகவோட கருத்தியல் பிரச்சார தரப்புகள் எல்லாம் திருப்பி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ ராம்கி நிறுவனத்தோட 2006ல இருந்து அண்ணா திமுகவும் போட்டிருக்காங்க, திமுகவும் போட்டிருக்கிறாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது.
இப்போ 2006 2007 கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ஸ்ல போட்டது, கோயம்பேடு மார்க்கெட்டை சுற்றி உள்ள துப்புரவு வேலைகளுக்கு போட்டது, இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ இது புதுசு கிடையாது. அப்போ இந்த திசை மாற்றம், இப்போ நேற்று என்ன நடக்குதுன்னா, நேற்று சோசியல் மீடியாஸ் ஃபுல்லாக என்ன நடக்குதுன்னா, அட்வொகேட் மோகனையும் நிலவு மொழியும் எல்லாத்தையும் வந்து கிரிமினலைஸ் பண்றதுக்கான, அவர்களை வந்து டிமோரலைஸ் பண்றதற்கான வேலைகளை திமுக தரப்புகள் வந்து திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதையும் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது ஏன் செய்யறாங்க, திட்டமிட்டு இதை ஏன் செய்யறாங்க? இப்போ கடந்த 12 13 நாளாக இங்கே போய் பேசியிருக்கணும். அங்கே போய் முறையாக பேசியிருந்தா இந்த பிரச்சனை எப்பயோ திமுகவால் முடித்து வைக்கப்பட்டிருக்கும். இயல்பாகவே அது முடிஞ்சிருக்கும். இல்லை உங்க கோரிக்கைகள்லாம் இதுதானா, அதை இது பண்ணியிருக்கலாம். அப்ப அது எதையுமே பண்ணாம நீங்க வந்து இதெல்லாம் சரிதானே, அப்ப நீங்க நீலம் பத்திரிகை வந்து எடுத்துட்டு போய்க்கணுமா, நீங்கெல்லாம் ஒரு பத்திரிக்கை அப்படின்னு அமைச்சர் பேசுறாரு. அப்ப நான் உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இப்ப அது
அது என்ன, எதனால அப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்? என்ன காரணங்கள் நீளத்தை குறித்து?
இல்ல, அவரை முதல்வர் சொன்னதே அவர் இல்லைன்னு சொல்றாரு. முதல்வர் சொன்னது, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதே அவர் இல்ல அப்படிலாம் நாங்கெல்லாம் ஒன்றும் சொல்லல. 2021 தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தாங்க 157 இந்த இதுல. அப்ப நீங்க வந்து அதையே இல்லைன்றாரு. அப்ப முன்னுக்கு பின் முரணா மாத்தி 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 பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
சார் இப்போ
அப்ப இவங்களே 12 நாளா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? காவல்துறை கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அஜித்குமார் கொலை நடக்குது, லாக்அப் டெத் நடக்குது, இதெல்லாம் நடக்குது. இப்ப நேத்து நடராத்திரில வந்த காணொலி எல்லாம் பாருங்க, பெண்கள் மீது கை வைக்கிறாங்க, ஆண் போலீஸும் தான் கை வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம பேட்ச் பேர் இல்லாத அடையாளங்களோட வந்து காவல்துறை அதிகாரிகள் யூனிஃபார்மோட வந்து அட்டாக் பண்றது என்ன, இதெல்லாம் எந்த கணக்கு? அட்வொகேட்ஸ் மேலதான் கை வைக்கிறாங்க. கேட்டா கோர்ட்டை சொல்லிருச்சு. இதை வந்து சூசகமா திமுக என்ன பண்றாங்கன்னா கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க காவல்துறை எப்படி பொதுமக்களின் மீது கை வைப்பாங்க, அடிப்பாங்க, தாக்குவது? இப்ப ஒரு மாசத்துக்கு இப்ப 2-3 4 நாளைக்கு முன்னாடி ஒரு குரு பூஜை நடந்துச்சு. இப்ப அங்கெல்லாம் இது இங்கே போச்சு காவல்துறை. அங்கே பப்ளிக் நியூசன்ஸ் இருக்கு, பஸ்ஸை மறிக்கிறாங்க, ரோட்டை மறிக்கிறாங்க, ரோட்ல உள்ள தடுப்புகளை உடைக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது.
அதுதான் சார், இப்போ இந்த ஒரு கேள்வி வருது. அதாவது இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பணியில 90% பேர் வந்து தலித் மக்களாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா காவல்துறையுடைய ஒடுக்குமுறையா இருக்கட்டும், இல்ல அரசுக்கு இந்த பிரச்சனை குறித்து ஒரு ப்ரெஷர் 13 நாட்கள் ஆகி கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து தலித் மக்களா இருக்கிறது தான். இதே வந்து இடைநிலை சாதியில சேர்ந்த மக்களுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இத்தனை பேர் திரண்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அழுத்தம் வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த பாகுபாடு பிரச்சனையை சார்ந்தும் இருக்கா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்ல அது இருக்கு. இப்ப சென்னை மாதிரியான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல ஒரு 70% வந்து தலித் மக்கள் தான் அந்த இதுல இருக்கிறாங்க. மிச்சம் ஒரு 30% பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க. அது கடந்த 20-30 வருடங்கள்ல நடந்த நகர்மய மாற்றத்துல வந்த விளைவு. இப்போ அதற்கு முன்னாடி நீங்க இன்னையும் ஸ்மால் டவுன்ஸ், செகண்ட் டயர் சிட்டிஸ்ல இதுல எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற நீங்க சொல்றதுபடி 100% வந்து தலித்துகளாகத்தான் அந்த வேலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்போ இன்னொரு பக்கம் திமுக ஆதரவு தரப்பான திராவிட தரப்புகள் என்ன வைக்கிறாங்கன்னா, நாங்கள் அவர்களோட பசங்களுக்கு இன்ஜினியரிங் சீட்ஸ் வாங்கி தரோம், மெடிக்கல் சீட்ஸ் வாங்கி தரோம், அதெல்லாம் இன இழிவு நீங்கிரும். அப்ப திருப்பி திருப்பி இந்த வேலைகளுக்கு எந்த சமூகம் அழுத்தப்படுது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த சமூகம், சென்னை மாதிரியான இடங்கள்ல கடந்த 20 வருஷங்கள்ல பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் உள்ள வந்திருக்கிறாங்க.
உயர் சாதி மக்களும் அந்த வேலைகள், அந்த வேலை பற்றியான மதிப்பீடு என்ன இருக்குன்னு நம்ம ஊர்ல இருக்கு. ஒரு டாக்டருக்கான மரியாதையும் ஒரு கீழே துப்புரவு தொழிலாளிக்கான மரியாதையும் என்ன இருக்கு? நம்ம என்ன யூரோப்பியன் ஸ்டேட்ஸ்ல இருக்கிறோமா? நீ அந்த வேலை பாரு, நான் இந்த வேலை பார்க்குறேன், எனக்கு நீ வேலை பார்க்குறேன்ற அந்த மனநிலை இந்தியாவில் இருக்கிறதா? அப்ப சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்கிற சமூகத்துல அந்த வேலை பற்றியான மதிப்பீடு, அந்த வேலை செய்வர் பற்றியான சமூக மரியாதை, கண்ணியம், இதெல்லாம் என்னவா இருக்கு? இப்ப இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. அப்ப நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து காலையில சாப்பாடு பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டோம், சாப்பிட தான் செஞ்சாங்க, வேற எதுவும் செய்யல.
ம்.
சாப்பாடோ இல்லை டீயோ ஏதோ தான் குடிச்சாங்க, தண்ணி தானே குடிக்கிறாங்க. அப்ப அதை எப்படி நீங்க வந்து அவங்க கூட நான் சாப்பிட்டுட்டேன், இல்லை அவங்க என் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க, இது எப்படி சோசியல் ஜஸ்டிஸா? இப்ப நீங்க இதையே வந்து நடுராத்திரி கலைஞரை ஒரு 2000த்துல அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப வந்து ஒரு கலைஞர் மீது வந்து இப்ப தாக்குதல் நடத்தலாமா, கலைஞரை அரெஸ்ட் பண்ணலாமா? அந்த கலைஞரை இழுத்து சென்ற மாதிரி தான் இப்ப இங்க மக்களை இழுத்து செஞ்சிருக்காங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களை இழுத்து செஞ்சாங்களா நடராத்திரி, அதே ட்ரோன்ல தான் இங்க நடந்திருக்கு. அப்ப இங்க மட்டும் வந்து அவர்கள் வந்து போராட்டக்காரர்கள், சமூக விரோதிகள்
இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்தை வச்சதுக்கு தான் நிறைய எதிர்ப்புகள் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வகையில ஒரு கருத்தானது வந்துச்சு. தலித் மக்கள் தான் திமுகவை வந்து அட்ரஸ் பண்ணதே, திமுகவுக்கு அட்ரஸ் கொடுத்ததே தலித் மக்கள் தான். அவங்க வந்து தொடர்ந்து தோல்விகள்ல இருக்கும்பொழுது இந்த மக்கள் தான் அவங்களுக்காக வாக்கு செலுத்தி அவங்களை வந்து ஜெயிக்க வச்சாங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்து பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல. இப்ப தலித் சென்னையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட பறையர் மக்கள் அதிகம், பறையர் அருந்தர் மக்கள் அதிகம் சென்னையை பொறுத்த வரைக்கும். பறையர் கம்யூனிட்டியா இருக்கலாம், இல்ல அருந்தர் கம்யூனிட்டியா இருக்கலாம், மற்ற தலித் கம்யூனிட்டிஸ்ல இருக்கக்கூடிய மக்கள். இப்ப திமுக சென்னையோட கோட்டை திமுக அப்படின்னு அவர் சொல்லப்பட்டாலும் கூட, அப்ப சென்னையோட கோட்டை திமுகவுக்கு இங்க குறிப்பிட்ட பர்சன்டேஜ் யாரு? அப்ப அந்த பர்சன்டேஜ் வந்து அப்ப பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித்துகளும் சேர்ந்துதான் இந்த திமுக நிக்குதே தவிர திமுக தனியாக நிக்கல. அப்ப அந்த மக்களுக்கான குறைந்தபட்ச அப்ப அந்த வேலையில இருந்து ஒரு பக்கம் வந்து நம்ம பாத்துக்கிட்டோம்னா அந்த வேலையில இருந்து அவர்கள் வேற வெவ்வேறு வேலைகளுக்கு போக வேண்டியது தேவை இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த வேலை பற்றியான மதிப்பீடு என்னவா இருக்கு? இப்ப அந்த அரசியல் அதிகாரத்தை கொடுத்த மக்களை இவர்கள் என்னவா ட்ரீட் பண்றாங்க? அப்ப காவல்துறை என்னவா ட்ரீட் பண்றது? பொதுமக்களை என்னவா ட்ரீட் பண்றாங்க? இப்ப நீங்க ஒரு பக்கம் சமூக செயல்பாட்டாளர்களை ஒரு பக்கம் மேன் ஹேண்ட்லிங் பண்ணலாம், லத்தி சார்ஜ் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அங்கிருந்த அந்த போராடிய பெண்களை என்னவாக காவல்துறை ஹேண்டில் பண்ணாங்க?
இதான் சார் நீங்க கேக்குறீங்களே, அரசியல் அதிகாரம் கொடுத்த மக்களை இப்ப எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்றத நம்ம காணொலியில பார்க்க முடிஞ்சது. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஏன்னா அவங்க தான் வந்து ஓட் போட்டிருக்காங்க அப்படின்றதும் இருக்கு. ஆனாலும் அவங்கள வந்து இந்த மாதிரி நடத்துறாங்கன்னா அது நோக்கம் என்ன?
இல்ல, இப்ப ஸ்டேட் வந்து போலீஸ் என்பது தனியானது கிடையாது. போலீஸ், இப்போ ஒரு போலீஸ் உடை போட்டிருக்கிறவர் வந்து வானத்துல இருந்து அவர் இந்த சமூகத்துக்குள்ளால தான் வர்றாரு. அப்ப அந்த சமூகத்திற்குள்ளால இருந்து வரக்கூடிய அந்த போலீஸ், அந்த ஸ்டேட் என்னவா இருக்குன்னா அவருக்குள்ளாலையும் சாதிய மனோபாவங்கள் இருக்கு.
எப்படி ஒரு காவல்துறை உடை உடுத்தாத இன்னொரு நபர், ஒரு சாதாரண ஒரு பப்ளிக் இன்னொரு மனிதரை பார்த்து சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு இந்த சமூகத்துல இருக்கோ, காவல்துறை உடை போட்டோம்னா அவருக்குள்ளால இருக்கிற சாதிய மனோபாவம் எல்லாம் உள்ள போயிடாது.
ஆளுங்கட்சியில கீழே தானே சார் காவல்துறையும் இயங்குது.
அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ ஸ்டேட் தான். அது ஆளுங்கட்சியா இருக்கும், திமுகவோ அண்ணா திமுகவோ அங்கே ஸ்டேட் தான்.
இப்ப திமுகக்குள்ளேயும் சாதி இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்ப ஸ்டேட்ல இருக்கக்கூடிய போலீஸ் யாரு அப்படின்றது கேள்வி இருக்கு. அப்ப அந்த போலீஸ் வந்து இடைநிலை சாதிக்கான போலீஸா தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட், இப்ப வேற ஸ்டேட்டா நீங்க மகாராஷ்டிராவோ இல்லை யூபியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பார்ப்பன ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி அந்த ஸ்டேட்டுக்கான பவர் என்னவா இருக்கு, அந்த ஸ்டேட்டுக்கான ஒரு பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸ் என்னவா இருக்குன்றது. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேட்டோட குறிப்பிட்ட மாநிலம் மத்தியெல்லாம் நம்ம பிரிச்சு பார்த்தா கூட தமிழ்நாட்டின் காவல்துறை என்னவாக செயல்படுது, தமிழ்நாட்டின் காவல்துறை எளிய மக்களை பார்த்து என்னவா டீல் பண்றாங்க. அப்ப அந்த காவல்துறை அதிகாரிகளுக்குள்ளால சாதிய மனோபாவம் இருக்கு. அந்த சாதிய மனோபாவத்தின் வெளிப்பாடு தான் வந்து எளிய மக்களின் மீது அவர்கள் வந்து தாக்குதல். அப்ப அந்த குறிப்பிட்ட குரு பூஜைகளுக்கெல்லாம் வந்து எங்க மௌனம் போகுது அந்த ஸ்டேட்? அந்த ஸ்டேட் நீங்க வந்து நீங்க சொல்றீங்கல்ல திமுக அண்ணா திமுக விட்டுருவோம். அப்போ ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நிறைய குரு பூஜை, அந்த குரு பூஜை இந்த குரு பூஜை எல்லாம் வச்சுக்கலாம். எல்லா குரு பூஜைகள்லையும் பப்ளிக் நியூசன்ஸ் நடக்குது, அட்டாக் நடக்குது, பேரிகேட்ஸை உடைக்கிறாங்க, பஸ்ஸுகளை உடைக்கப்படுது, கார்கள்ல வந்து விதிமீறல் நடக்குது, இதெல்லாம் நடக்குது, குடிச்சிட்டு கத்திக்கிட்டு போறானுங்க, இதெல்லாம் நடக்குது. அப்போ அந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய போலீஸ் என்னவா பிஹேவ் பண்றாங்க? சாதாரண எளிய மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடும் போது என்னவாக செயல்படுறாங்க? இதுல திமுக அண்ணா திமுக எல்லாம் விட்டுலாம். இந்த ஸ்டேட் ஆஃப் போலீஸ் வந்து முழுக்க முழுக்க பார்பேரிக்கா கேஸ்டிஸ்டா இருக்கு.
அதே மாதிரி பார்ப்பனர்கள் அப்படின்ற அந்த ஒரு இதுவும் அந்த ஒரு பிரச்சனையும் இதுல வருது சார். அதாவது அர்ச்சகர்களுக்கு நீங்க வந்து அரசாங்க உத்தியோகம் கொடுக்குறீங்க, அதே மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கும் நீங்க அரசாங்க உத்தியோகம் கொடுக்கறதுல என்ன தவறு இருக்கு, ஏன் கொடுக்க முடியாது அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்படுது. இந்த இடத்துல வந்து சமூக பின்னணியை வச்சு அரசாங்க உத்தியோகத்தை வந்து கம்பேர் பண்றது அப்படின்றத பத்தி உங்க பார்வை என்ன சார்? அது எந்த அளவுக்கு சரி? இந்த கம்பேரிசன் சரியா? இந்த கேள்வி முதல்ல சரியா?
இல்லை, இப்ப அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம்ட்டு கடந்த 40-50 வருஷமா கேஸ் போயிட்டே இருக்குது. சிதம்பரத்துல வந்து திருப்பி திருப்பி போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது. தில்லை டீச்சர்களுக்கு எதிராகவும் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப திராவிடர் கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பார்ப்பானிய ஆதிக்கத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், சனாதானத்தை எதிர்க்கிறோம்னு முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து துணை முதல்வர் மு.க. ஸ்டாலின் இவர் உதயநிதி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப பார்ப்பானிய ஆதிக்கம் என்பது இந்த மண்ணில் இருக்குது. அப்ப இந்த மண்ணில் பார்ப்பானிய ஆதிக்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடியது யார் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப அந்த இடத்துல ட்ரெடிஷ்னல் அந்த கன்சர்வேட்டிவ் தரப்புக்கும் அப்ப இதெல்லாம் நவீன வேலைகளாக ஒரு காலகட்டத்தில் தேசிய அரசுகள்லாம் உருவாவதற்கு பின்னாடி இருந்த வேலைகள் இது. இப்ப அன்னைக்கு இந்த சாதிகள் வந்து தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு, சில சாதிகள் வந்து பார்க்கவே கூடாதுன்னு இரவுல வரக்கூடிய சாதிகள்லாம் இருந்துச்சு. அப்ப அந்த காலகட்டத்தில இருந்து நவீன தேசிய அரசு உருவானதுக்கு பின்பு இந்த வேலைகள் இப்ப நீங்க வந்து பார்ப்பனர்கள் தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு நானுங்க. பார்ப்பனர்கள் இன்னைக்கு மருத்துவர்கள் ஆறாங்க. இது எப்படி?
நவீனது. அப்ப இது வந்து கால மாற்றத்தில் உருவாச்சா, இல்ல நவீன தேசிய அரசுகளால் உருவாக்கப்பட்டதா, இல்ல இதுக்குள்ளால ஒரு மல்டிநேஷனல் கார்பரேட்? இன்னைக்கு நான் வந்து எந்த சாதின்னுலாம் பார்க்க மாட்டான், இல்ல நான் எந்த மதம்னு பார்க்க மாட்டான் பார்ப்பனர்கள். இப்போ இன்னைக்கு வந்து தொட்டு ட்ரீட் பண்ணிக்கிறான். ஆனா இதே ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி பார்ப்பனர்கள் மருத்துவர்களாக இருந்தார்களா? அவன் தான் தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்றான். அப்புறம் எப்படி என்னை தொட்டு ட்ரீட் பண்ணியிருப்பான், எப்படி என்னை தொட்டு இது பண்ணியிருப்பான்? அப்ப இந்த வேலைகளை நம்ம அந்த வேலைகள் ஒவ்வொரு அந்த சமூகம் அந்த உற்பத்தி சார் உறவுகள்ல என்ன வடிவம் மாறிக்கிட்டே வருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இந்தியா முழுக்க துப்புரவு தொழிலாளிகள் வந்து மழை அழுறதா இருக்கலாம், இல்லை ட்ரைனேஜ் சிஸ்டம்ஸ்குள்ளால இறக்குறதா இருக்கலாம், இது எல்லாம் இருக்குல்ல. இதை நாம் எப்படி சரி செய்ய போறோம்? இப்போ அவர்களுக்கு குறைந்தபட்ச பணி பாதுகாப்புன்றது புதுசாக இப்போ என்னமோ இஎஸ்ஐ சொல்றாங்க, பிஎஃப் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து புதுசாக தான் டிஎம்கே கவர்மெண்ட் சொல்லுதா, இல்லை காலங்காலமாக இதெல்லாம் இல்லையா?
ஓகே. இப்போ திமுக
இப்போ இன்னைக்கு காலை உணவு திட்டம் சொல்றாங்க. காலை உணவு திட்டம் நீங்க முன்னாடியே கொடுத்துருக்கணும். இப்போ இன்னைக்கு நீங்க திடீர்னு அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்ப இந்த காலை உணவு திட்டமும் திருப்பி ஏதோ ஒரு என்ஜிஓஸ் வழியாகவோ இல்லை ஏதோ ஒரு பிரைவேட் லிமிடெட்ஸ் வழியாகவோ திருப்பி நீங்க இன்னொரு அவுட் சோர்சிங் தான் பண்ண போறீங்க. இப்போ கவர்மெண்ட் இன்னைக்கு என்ன சமீப நியோ லிபரல் பாலிசிஸ்குள்ளால இருந்து என்னவா வருதுன்னா, கவர்மெண்ட் கிட்ட இல்லை, கவர்மெண்ட்ஸ் முழுக்க தன்னுடைய வேலைகள் எல்லாமே பிரைவேட் தனியார் மயமாகுது. அப்ப அந்த சிக்கலை நாம் இன்னும் விரிவா விவாதிக்கணும்னா தனியார் மயத்தை நோக்கி நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம வந்து பார்ப்பனர்களா இல்ல தலித்துகளா அந்த வேலை பாதுகாப்பு வந்து அரசோடதா? இப்ப அரசின் வேலையே என்னன்னு கேள்வி இருக்கு. அரசு வேலை என்பது சமீப காலத்தில் என்னவா இருக்கு? இப்ப 98% தமிழ்நாட்டும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரைவேட் தனியார் நிறுவனத்துல தான் வேலை பார்க்குறோம். 2% அரசு நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க. அப்ப அந்த 2% வேலைகளும் அரசு வேலைகளாக இல்லை அவுட் சோர்சிங் பண்றாங்க. இப்போ நீங்களோ நானோ ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு அதுக்கு நாம ஒரு 100 பேரை எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் கிட்ட நாம இது வாங்கிக்கலாம். அவுட் சோர்சிங் கம்பெனிஸா ஒர்க் பண்றாங்களே தவிர கவர்மெண்ட் தன்னோட ஊழியர்களை நேரடியாக நியமிக்கிறது இல்லைல்ல.
நேரடியான
அப்ப பிரச்சனை வேலை சார்ந்து ஒரு பக்கம் இருக்கு, சமூகம் சார்ந்து ஒரு பக்கம் இருக்கு.
ஏன் இந்த கவர்மெண்ட் இப்படி செய்யறாங்கன்னு எடுத்துக்கிறாங்க சார்? அது இப்போ இது ஒரு வகையில அப்ப கவர்மெண்டால இதெல்லாம் சரி செய்ய முடியலையா, அது இன்எஃபிஷியன்சியா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அதே நேரத்துல இதுதான் வந்து டெவலப்மெண்ட்னு அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. இதுல எது நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு?
இல்லை, ஒரு பக்கம் திமுகவை பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து ஒரு யூரோப்போட தன்னை வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டா கிளைம் பண்ணிக்கிறாங்க திமுகவும் திராவிட மாடலும். இன்னொரு பக்கம் இந்தியா மாதிரியான இடங்களை மற்ற ஸ்டேட்ஸ்ல வந்து சனாதான மற்ற ஃபோர்ஸஸ் இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ஸ்டேட்னா என்னன்னு நமக்கு கேள்வி இருக்கு, ஸ்டேட்னா அரசுனா என்னன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அரசால் செய்யக்கூடிய வேலைகள் என்னென்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நியோ லிபரல் பாலிசிஸ் வந்ததுக்கு பிறகு, ஆஃப்டர் குளோபலைசேஷனுக்கு பிறகு அரசு வேலைன்னா என்ன, தனியார் வேலைன்னா என்ன, அப்போ பணி பாதுகாப்புனா என்ன, 8 மணி நேரம் வேலைன்னா என்ன, 10 மணி நேரம் வேலை. இப்போ கூட இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சொல்லியிருந்தார் 12 மணி நேரம் வேலை பாருங்க, 14 மணி நேரம் வேலை பாருங்க.
ஆமா ஆமா,
அப்போ 8 மணி நேரம் வேலைக்கே அப்போ இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு மாறி இருக்கு கடந்த 3-4 வருஷங்கள்ல.
சண்டே எதுக்கு லீவுன்னு கேக்குறாங்க.
அப்போ பணி பாதுகாப்பு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்குமா? இதெல்லாம் கேள்வி இருக்கு. அப்போ நீங்க வந்து கிக் ஒர்க்கர்ஸ் வந்து தனியாக உருவாகி இருக்கிறாங்க கடந்த ஒரு 3, 4, 10 வருஷங்களுக்குள்ளால ஜொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரியான ஆன்லைன் ஒர்க்கர்ஸ் வந்து நிறைய உருவாயிருக்கிறாங்க. இப்போ கிக் எக்கனாமிக்குள்ளால இருந்து நம்ம என்னவா புரிஞ்சுக்க போறோம்? அப்போ இதெல்லாம் நீண்ட பெரிய விவாதம். அப்போ இந்த இடத்துல அரசு வேலை என்பது என்ன?
ம்.
நவீன காலத்தில் இப்போ 2025 அரசு வேலை என்பது என்ன?
ம்.
ஒரு காலத்துல வந்து கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் வேணும், கவர்மெண்ட் சர்வன்ஸ் தான் வேணும். அப்போ இன்னைக்கு அரசு வேலை என்னவா இருக்கு? கவர்மெண்ட் டீச்சர்ஸே இன்னைக்கு என்னவா இருக்கிறாங்கன்னா அவுட் சோர்சிங் வழியாக தான் உள்ள போகப்படுது. என்ஜிஓஸ் உள்ள போறாங்க.
இப்போ திமுக வந்து இப்போ நடத்தின அந்த தடாலடியா இருக்கட்டும் சார், மக்களை வந்து இரவோட இரவா கைது செஞ்சதா இருக்கட்டும், இது வந்து ஒரு சர்வாதிகார போக்கு அப்படின்றதான் பல பேருடைய கருத்தா இருக்கு. இப்போ சர்வாதிகாரம் அப்படின்ற வரும்பொழுது இப்போ இவங்க பாஜகவை என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதே தான் திமுகவும், அதாவது பாஜகவை ஃபாசிஸ்ட்னு சொல்றாங்கன்னா திமுகவும் ஃபாசிஸ்ட் தான் அப்படின்றத இது மூலமா நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல அது சரியானது இருக்காதா?
இல்ல, திமுக ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸஸ்லாம் கிடையாது.
ம்.
ஸ்டேட்டோட அந்த போலீஸோட ப்ரூட்டாலிட்டி இருக்குது. இது எல்லா ஸ்டேட், அது காங்கிரஸா இருக்கலாம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது காங்கிரஸ் கவர்மெண்ட்டா இருக்கலாம், சிபிஎம்மா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம். அந்த ஸ்டேட்டோட பிஹேவியர் இதுதான்.
ம்.
இதுக்கும் ஃபேசிசத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த ஸ்டேட் வந்து இப்படி வைலண்டா தான் தன்னோட பீப்புளை ஹேண்டில் பண்ணும்.
ம்.
அது எந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எந்த கவர்னன்ஸா இருந்தாலும், அதாவது எந்த அது இந்த செட்டப்ல உள்ளது, அது திமுகவா இருக்கலாம், இல்லை அண்ணா திமுகவா இருக்கலாம், இல்லை சிபிஎம்மா இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு கட்சி காங்கிரஸா இருக்கலாம்.
ஓகே, அது இந்தியாவோட சிஸ்டம். ஓகே.
அப்ப ஸ்டேட் அப்படிதான் தன்னோட சிவிலியன்ஸை பிஹேவ் பண்ணுது. சிவிலியன்ஸ் மேல ட்ரீட் பண்றாங்க, சிவிலியன்ஸை வந்து அப்படிதான் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இது காங்கிரஸ்ல நடந்த மொரதாபாத்தா இருக்கலாம், நெய்லி படுகொலையா இருக்கலாம், எல்லாத்தையும் எடுக்கலாம். எல்லா ரயாட்ஸு, எல்லா கலவரங்கள், எல்லா போலீஸ் ப்ரூட்டாலிட்டி எல்லாத்துலயும் எடுத்துக்கிட்டா நீங்க கவர்மெண்ட்டை வேணா மாத்தி மாத்தி குற்றம் சொல்லலாம். நான் அது அண்ணா திமுக ஆட்சியில் நடந்துச்சு, இது திமுக ஆட்சியில் நடந்துச்சு. இப்போ ஃபாசிசம் என்பது அது தனி. அப்ப நீங்க வந்து அது கவர்னன்ஸே நான் மாத்தணும், ஒரு ஹோமோஜீனியஸ் ஆஃப் ஒரு சொசைட்டியை நான் உருவாக்கணும், அப்ப இந்தியா ஒரே நாடு, அப்ப இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து திமுக முன்மொழியில. இப்ப சர்வாதிகார போக்கு, எதர்ச்சியாதிகார போக்குகள்ல திமுக செயல்பட்டு இருக்காங்கன்னா அது செயல்படுது.
ஓகே.
பாசிசத்திற்கும் திமுகவுக்கும் அது ரெண்டையும் நம்ம வந்து ஏதோ பிஜேபியும் இவங்களையும் ஈக்குவலைஸ் பண்ணிட முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து எல்லோரையும் சமப்படுத்தி பேசினா அது ஒரு பிரச்சனைக்குரிய இடம்.
ம். அப்போ விஜய் சொல்றாரு இல்லையா சார், இது சாஃப்ட் ஃபாசிசம், அதாவது நீங்க பாயாசமான்லாம் கேக்குறாரு இல்லையா, அது அப்போ சரியா தவறா?
இல்லை, விஜய் வந்திருக்கணும்ல. அப்போ போராட்டங்களுக்கு நேற்று வந்திருக்கலாம், இல்லை முந்தா நேற்று வந்திருக்கலாம். அப்போ நீங்கள் வந்திருக்காம இல்லைன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்து அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறது இருக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்து நம்ம பாசிசமா பாயாசமான்னு சும்மா ஒரு மேடையில் வந்து இது பண்ணலாம். ஆனால் அதை தாண்டி வந்து எல்லாத்தையும் நம்ம நார்மலைஸ் பண்ணுறது வந்து, நான் எஸ்டிபிஐ கட்சியில் சேர்ந்திருக்கிறேன், அப்போ நான் முஸ்லீமாக இருக்கிறேன். அப்போ இந்தியாவில் பாசிசத்தோட நேரடி எதிரிகளாக முஸ்லீம்கள் எந்த நேரமும் என் வீடு இடிக்கப்படலாம் ஜேசிபி கொண்டு. இந்தியாவில் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் சொல்றேன், இந்தியாவில் எந்த நேரமும் என்னை இது அரெஸ்ட் பண்ணப்படலாம்.
அப்ப நான் வந்து எந்த நேரமும் என்னுடைய பெண்கள் மீது தாக்குதல் நடக்கலாம், என்னுடைய அடையாளங்கள் மீது தாக்குதல் நடக்கலாம். இது எல்லாத்தையும் திமுக செய்தானா செய்யல, இது எல்லாத்தையும் காங்கிரஸ் செய்தானா செய்யல. பிரச்சனை இருக்குதான்னு கேட்டா பிரச்சனையை நம்ம விவாதிக்கலாம், அது வேற. ஆனா பாசிஸ்ட் பிஜேபியோட இவங்க எல்லாரையும் நம்ம நார்மலைஸ் பண்ணி ஈக்குவலைஸ், ஆனா ஸ்டேட்டோட பிஹேவியர் அதுதான். அது திமுக அண்ணா திமுக இல்ல, ஸ்டேட்டோட போலீஸ் புரூட்டாலிட்டி நடக்குது. அது எல்லா காலத்திலையும் நடந்திருக்கு. இந்திய சுதந்திரத்துக்கு பின்பு இன்னைக்கு 79வது சுதந்திர தினம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது, இந்திய சுதந்திரத்துக்கு பின்பு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மாதிரி பல்வேறு லத்திச்சாஸ் நடந்திருக்கு, பல்வேறு ரயாட்ஸ் நடந்திருக்கு, கலவரங்கள் நடந்திருக்கு, ஸ்டெர்லைட் மாதிரி துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அப்ப இதுக்கும் பாசிசத்திற்கும் தொடர்பு இருக்குதான்னு கேட்டா, அப்ப அந்த காலகட்டத்தோட சூழல் என்ன, அரசியல் என்ன, சனாதனம்னா என்ன, இந்தியன் குளோபலைசேஷன் என்ன, அப்ப பாபரி பள்ளிக்கு பின்பு இந்திய அரசியல். அப்ப நம்ம ரொம்ப எளிமையா வந்து திமுகவும் பிஜேபியும் ஒண்ணு, திமுகவுக்கும் பிஜேபிக்கும் நடுவுல உறவுகள் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனைகளை பேசப்படலாம். சிபிஎம்முக்கும் அதானிக்குமே உறவு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அதானிக்கும் உறவு இருக்கு. அதானி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்களுக்கு வந்துட்டு போறாரு, அதனால் முதலாளிகளோட நேரடி கூட்டா ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அப்ப நம்ம அந்த பிரச்சனைகளோட அந்த லேயர்ஸை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
ஆனா நேரடியாக எல்லோரையுமே சமப்படுத்தி பார்ப்பது வந்து பிரச்சனை தான்.
ஓகே சார், இந்த பிரச்சனையை குறித்து பல்வேறு விஷயங்களை எங்ககிட்ட வந்து ரொம்ப விவரமா பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி சார்.